புங்கமுத்தூர் துர்கா ஆலயம் உடுமலை ஆனைமலை பாதையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் கரட்டு மடத்திற்கு வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது புங்கமுத்தூர். அருள் வடிவான அன்னை துர்கா சுயம்புவாக எழுந்தருளி இங்கு அருள் பாலிக்கிறாள். தீயவர்களும் தீமைகளும் நம்மை அணுகாதவாறு தடுப்பவளே துர்கை. பக்தனது அகங்காரத்தையும் அரக்க குணத்தையும் போக்கி அன்போடு காத்திடும் ரௌத்திரம் ஸ்வரூபிணியும் இவளே. இத்திருக்கோயிலில் பூ கேட்கும் பூஜை மிகவும் விசேஷமாக நடைபெறுகிறது. இரண்டாவது செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் மாதா மாதம் பக்தர்கள் அம்மனிடம் பூ கேட்கும் பூஜை நடைபெறுகிறது. அன்றைய தினம் பகலில் முதலில் பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. பின்னர் அலங்காரம், நிவேதனம் மற்றும் தீபாரதனை நடைபெறும். அதன் பிறகு திரை போடப்பட்டு பூ கேட்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பூ கேட்பவர் தமது விண்ணப்பத்தை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்வர். பின்னர் அர்ச்சகர் திரையை விளக்கும் பொழுது அன்னையின் சிரசிலிருந்து வலப்புறமாகவோ அல்லது இடப்புறமாகவோ பூ கீழே விழும். எப்புறம் விழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாரோ அந்த பக்கமாக விழுந்தால் காரிய சித்தி உண்டு. உத்தரவு கிடைத்துள்ளது என்பது அர்த்தம். மாறி விழுந்தால் உத்தரவு இல்லை அல்லது காலதாமதம் ஆகும் என்று பொருள். திரைவிலகி ஒரு நிமிட நேரம் காத்திருந்தும் பூ விழவே இல்லை என்றால் அடுத்த வாரம் மீண்டும் கேட்க வேண்டும் என்று பக்தர்கள் பொருள் கொள்கின்றனர். கலியுகத்தில் இப்படி ஒரு வரப்பிரசாதியா? நம் அன்றாட வாழ்வில் நாம் எத்துணை எத்துணை துன்பங்களை அனுபவிக்கின்றோம். பிறவி எடுத்தாகி விட்டது. நீந்திதான் கரை சேர வேண்டும். நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல சுக துக்கங்களை அனுபவிக்கிறோம். நமக்கு நம் செயல்பாட்டில் தீர்மானங்களை நிறைவேற்றுபவளாக அம்பாள் இருப்பாளேயாகின் அதைவிட பாக்கியம் வேறு உண்டா? அம்பிகையின் உத்தரவு பேரில் செய்யும் எந்த செயலும் நமக்கு நன்மையையே தரும். பூ கேட்டுச் செல்லும் பக்தர்கள் வாழ்வில் எண்ணம் ஈடேறி மகிழ்ச்சி பூப்பது கண்கூடு. 2 வருடங்களுக்கு ஒரு முறை மாசி மாதம் நோன்பு 15 நாட்கள் திருவிழாவாக இங்கு நடத்தப்படுகிறது. அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையோடும் பக்தியோடும் வழிபடும் ஆலயமாக திகழ்கிறது ஸ்ரீ தேவி துர்கை அம்மன் ஆலயம். துர்கை அன்னை தன் பக்தர்கள் வாழ்வில் துன்பம் நீக்கி துணை நின்று காக்கிறாள். இந்த ஆலயத்தில் பௌர்ணமி, கிருத்திகை, நவராத்திரி, பிரதோஷம், ஆடிப்பெருக்கு போன்ற விசேஷ நாட்களின் வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. வில்வமரம் இத்திருத்தலத்தின் ஸ்தல விருட்சமாகும். வாருங்கள், நீங்களும் அன்னையை தரிசித்து மேலான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.